அப்படி சொல்லாதீங்க.
கருத்தாக்கம் உள்ள பகுதியில மக்கள் வந்து கேட்க மாட்டாங்களே, இளைஞர்.
இல்ல இல்ல, அப்படி சொல்லாதீங்க. இப்ப நீங்க உங்களை மாதிரி ஊடகங்கள் வந்து நான் பேசுறத, நான் பேசுன இந்த 15 ஆண்டுகளை வேணா இன்னையிலிருந்து நான் பேசுற பேச்சுகளை நீங்க தடை இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் முழு நேரம் போடணும்னா ஒரு மணி நேரம் பேசினா கூட ஒரு 20 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் போடுங்க. இல்ல என் தம்பி விஜய்க்கு, இல்ல அண்ணன் கமலஹாசனுக்கு, இல்ல அவங்களுக்கு கொடுக்குற முன்னுரிமை இருக்குல்ல, அதுல கொஞ்சம் ஒரு துளி அளவு எனக்கு கொஞ்சம் கொடுங்க. இந்த ஏறிட்டார், இந்த வண்டியில போயிட்டார், இந்த இறங்கிட்டார், இந்த பார்த்துட்டார், அந்த மாதிரி எல்லாம் கூட எனக்கு சொல்ல வேணாம். பேசுறாரு இந்த மனுஷன் இந்த மக்களுக்காக ஒரு 10 10 நிமிஷம் காட்டி விடுங்க. மாறுதல் வருதான்னு பாப்போம், இல்லைன்னு பாப்போம்.
அப்ப அவேர்னஸ் வந்துரும்.
சத்தியமா வராம எங்க எனக்கு 36,50,000 பேர் ஓட்டு போட்டு தனி மகனை எந்த பின்னணி இருந்தது?
இல்ல, கருத்தியல் பேசுற பகுதியில எல்லாம் மக்கள் கூட்டமே வரமாட்டேங்குது, முகத்தை காட்டுற இடத்துல மட்டும் கூட்டம் வருதேங்கிறதுக்காக கேட்கறேன்.
எந்த அப்படி அதுல அந்த கூட்டம். இப்ப நீங்க இப்படி பாருங்க, கூட்டத்தை பார்க்காம கொள்கையை தான் பார்க்கணும். நீங்க இந்த பாரத போரை எடுத்துக்கிருவோம், கற்பனைன்னு கூட வச்சுக்கிருவோம். தர்மம் என்ன போதிக்குது? கௌரவர் எத்தனை பேரு, பாண்டவர் எத்தனை பேரு? 5 பேர் தான். இறுதியில் வென்றவன் யாரு? அப்ப என்ன போதிக்குது அது? உண்மை நேர்மை தர்மம் வெல்லும்டான்னு. தர்மமே வெல்லுமெனும் சான்றோர் சொல் பொய்யாமோ கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதவன் பாரதி பாடுறானே, இதுக்கு தான் பாடுறான். கூட்டத்தை பார்க்காதீங்க, கூட்டம் வரும், எல்லாருக்கும் வரும். நயன்தாரா வந்து சேலத்துல ஒரு நகை கிடக்க திறக்க வந்ததுக்கு 60,000 பேர் கூடினா. அதே நேரம் பக்கத்துல வெறும் 40 பேர் விவசாயி போராடிட்டு இருந்தான். 40 பேர் கேளுங்க, யாராவது இல்ல இருந்து காட்சி இருக்கு. 40 பேர். என் பங்காளி வடிவேலுக்கு வராத கூட்டமா? இல்ல ஐயா விஜயகாந்துக்கு வராத கூட்டமா? கூட்டம் வந்து முதல் நாள் முதல் காட்சி பார்க்க வர்ற கூட்டம். அந்த படம் நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதே கூட்டம் இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதுக்கு அடுத்த காட்சியில அதே கூட்டம் இருக்கும். இல்லைன்னா அடுத்த காட்டத்துல திரையரங்கு ஈயாடிரும். நீங்க என்ன எடுத்து வைக்கிறீங்கிறத பொறுத்து தான்
இந்த திரைப்படம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது. இப்ப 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 நான் பேசுறத நீங்க போய் பாருங்க, எத்தனை கோடி பேர் பார்க்கல. இப்ப கோயம்பேட்டில் கோயம்புத்தூர்ல நான் பேசுனதை 2 கோடி பேர் பார்த்திருக்கான். அதே என் தம்பி மாநாட்டுல பேசுறது இன்னைக்கு நாகப்பட்டினத்துல பேசிட்டு வீட்டுக்கு போயிடுவார்ல, அதை தேடுங்க எத்தனை பேர் பார்த்திருக்காங்க. அவரை பார்க்க கூடுவான், அவர் பேசுறத கேட்க கூட மாட்டான், என்னைய பார்க்க கூட மாட்டான். இந்த மகன் என்ன பேசுறான்னு கேட்க கூடுவான். ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு. உங்களுக்கு புரியுதா?
தொடர்ந்து வந்து விஜய் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அவர் எந்த இடத்துலயுமே உங்களை விமர்சனம் பண்ணல இது வரைக்கும்.
திரும்ப திரும்ப நீ இந்த மாதிரி மறுபடி கேட்டீங்கன்னா இப்ப எரிச்சல் படாம கோவப்படாம என்ன பண்ண முடியும்? விமர்சனம்ங்கிற கேள்வி கேட்டா பதில் தான் சொல்லணும். இது விமர்சனமா? இப்ப நான் இவ்வளவு நேரம் கேட்டது நீ சொல்லு விமர்சனம்ங்கிற நீ சொல்லு. இப்ப நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் சொல்லு. இப்ப ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் தான் சொல்லணும். அதை